பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று கருத்து சொன்னவர்கள் கூட இன்று யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுத்து வருவதை நீங்கள் அவதானிக்க முடியும். பொது வேட்பாளர் கேலி கூத்தென்று சொல்லுவதற்கு நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஒற்றுமை சாத்தியமானால் தான் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் முன்னெடுக்க முடியும். தமிழீழ விடுதலை இயக்கம் பொது வேட்பாளர் என்று தமிழ் மக்களுக்குள்ளே எழுந்துள்ள ஒரு முக்கியமான கோரிக்கைக்கு, குறிப்பாக சமூக அமைப்புகள் பொது அமைப்புகள் முன்னெடுத்து செல்லுகின்ற கோரிக்கைக்கு எங்களுடைய பரிபூரண ஆதரவை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதற்கு தமிழ் தரப்புகள் அனைவரும் ஒன்றிணைந்து இதை செயல்படுத்தினால்தான் இது ஒரு வெற்றிகரமான விடயமாக முன்னெடுக்க முடியும் என்பதிலும் நாங்கள் மாறாத கருத்து கொண்டுள்ளோம். இன்னும் பொது வேட்பாளர் யார் என்ற நாங்கள் இன்னும் தீர்மானிக்கவில்லை. அதுபோன்று இந்த ஒற்றுமை சாத்தியமானால்தான் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் முன்னெடுக்க முடியும் என்றபடியினாலே அதற்கான ஒருமித்த வேலை திட்டங்களுக்கும் நாங்கள் ஆதரவு வழங்குவதாகவும் அறிவித்திருந்தோம். ஆகவே அந்த எல்லோரையும் ஒன்றுபடுத்துகின்ற அந்த வேலை திட்டம் தான் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சிறப்பாக வெற்றியடையுமாக இருந்தால் பொது வேட்பாளர் என்பதும் ஒரு சாத்தியமான விடயமாக வரும் என்பது எங்களுடைய கருத்து. இப்பொழுது கட்சிகள் எல்லாம் ஒருமித்த நிலைப்பாட்டுக்கும் சமூக அமைப்புகள் எல்லாம் ஒன்றிணைந்த நிலைப்பாட்டுக்கும் வருகின்ற பட்சத்திலே அதற்கான ஒரு பொதுக்குழுவும் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிரகாரம் ஒரு பொது வேட்பாளரை தெரிவு செய்வது எப்படி என்ற ஒரு பொறிமுறை உருவாக்கப்படும். இன்று யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்களும் இன்று இந்த பொது வேட்பாளர் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெற்று வருகின்ற பொழுது அவர்களும் யாழ்ப்பாணத்தை அதை பொது வேட்பாளரை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று கருத்து சொன்னவர்கள் கூட இன்று யாழ்ப்பாணத்தை நோக்கி படையெடுத்து வருவதை நீங்கள் அவதானிக்க முடியும். ஆகவே இந்த கோரிக்கை அவர்களை ஒரு சிறிது சிந்திக்க வைத்திருக்கிறது. பொது வேட்பாளர் கேலி கூத்தென்று சொல்லுவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்படியான ஒரு வசனத்தை பாவித்திருக்க கூடாது. ஏனென்றால் தமிழ் மக்கள் மத்தியிலே அதற்கான ஒரு குரல் எழுந்திருக்கிறது. அந்த குரல் எழுந்திருக்கின்ற கோரிக்கைக்கு நியாயமான பல கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று அதற்கு ஆதரவு இல்லாமல் அதனால் வரக்கூடிய சாதக விடயங்களும் பாதகமான விடயங்களை கூட பலர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆகவே இவற்றை நாங்கள் சீர்தூக்கி ஆராய்ந்து இந்த விடயத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவற்றை கேலி கூத்து அல்லது அபத்தம் என்ற கருத்துக்களை முன்வைப்பது ஒரு அரசியல் நாகரிகமற்றது என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இல்லை, மக்கள் மத்தியிலே இதற்கான ஒரு கோரிக்கை வலுப்பெற்ற நிலைமையில்தான் பொது அமைப்புகள் கட்சிகள் அதை முன்னெடுக்க முற்பட்டால் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய கருத்து விவாதங்கள் வேறுபாடுகளினாலே இந்த முயற்சியை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியாது என்றபடியினாலே பொது அமைப்புகள் பொதுவான ஒரு விடயமாக தேர்தல் நோக்கங்களற்றவர்கள் இதை ஒரு பொது விடயமாக கட்சிகளை ஒன்றிணைக்கவும் சமூக அமைப்புகளை ஒன்றிணைக்கவும் இந்த கோரிக்கையை வலுப்படுத்தவும் அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள். அதற்கு தான் நாங்கள் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கிறோம்.